அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக புனிதமான உன்னதமான வைகுண்ட ஏகாதசி. படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற முப்பெரும் தொழிலை செய்கின்ற மும்மூர்த்திகள் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான். அதுல பெருமாளை வழிபடக்கூடிய மிக மிக உன்னதமான நாள் இந்த நாள். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அனைவருக்குமே வாழ்க்கையில மிக முக்கியமான தேவை அப்படிங்கிறது பணம். அந்த பணம் அப்படிங்கிற அந்த செல்வத்தை தரக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாரையே தன் திருமார்பில் சூடியிருக்கக்கூடிய பெருமானை இன்று வழிபடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அந்த பெருமாளுக்கு தான் எத்தனை பெயர்கள்ங்க! மாதவா, கேசவா, பாண்டுரங்கா, ஆபத் பாண்டவா, மலையப்ப சுவாமி அப்படின்னு பல்வேறு பெயர்களை பல்வேறு கோவில்கள்ல பல்வேறு ஊர்களில் தாங்கி கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு காக்கும் தெய்வமாக, வழிநடத்தும் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் நம்ம மலையப்ப சுவாமி. அந்த மலையப்ப சுவாமிக்கு உரிய இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்யும் போது அது நமக்கு ஒரு மடங்குக்கு நான்கு மடங்கு புண்ணிய பலன்களை தரக்கூடியது. அதனால தான் கடந்த இரண்டு நாட்களாக நம்முடைய சேனல்ல வைகுண்ட ஏகாதசி அன்று நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தாந்திரீக வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்டது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்று நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் இவைதாங்க. ஏன்னா நேத்தே நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் வந்து பணப்பெட்டியில சோழியை வைங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பட் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சோழி எங்கெங்க கிடைக்கும், சோழினா என்ன அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய தன ஆகர்ஷணத்தை அள்ளித்தரும் பொருட்கள், நம்ம பூஜை அறையில அவசியமா இருக்க வேண்டிய பொருட்கள்ல சோழியும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேருக்கு சோழினா என்னங்க, அது சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோழி அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு பொருள். அதை பத்தி தெரியலன்னா நீங்க தயவு செய்து நீங்க ஆன்லைன்ல கூட மகாலட்சுமி சோழின்னு போட்டு நீங்க வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வையுங்க. அது நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும். அது வந்து விலை ரொம்ப கம்மி தான். சோழிலாம் பதினோரு சோழி, பதிமூணு சோழி, பதினைந்து சோழி அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். அது இல்லாதவங்க இன்னைக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய சில தாந்திரிக வழிபாடுகளுக்கு அந்தந்த பொருளை வச்சாதான் அதோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சோழிக்கு பதில் வேற பொருள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு முழு நீங்க பண்றதுல அது அர்த்தமே கிடையாது. உங்களுக்கு அப்படி கிடைக்கல அப்படின்னா பொறுத்திருந்து நீங்க அடுத்த வாரம் கூட மார்கழி வெள்ளியில நீங்க அதை செய்யலாம். அதா மாதிரி தான் இந்த வழிபாடும். இப்ப உங்களுக்கு இந்த பொருள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து அடுத்த வார சனிக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ வந்து நீங்க செய்வது அப்படிங்கிறது நல்லது. நான் ஏன் இன்னைக்கு செய்ய சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு நாள் தான் வருது. அந்த ஒரு நாள் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதுக்காக தான் ஏதாவது ஒரு சிறப்பான நாள் வந்துச்சுன்னா ரெண்டு மூன்று பதிவுகள் இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ உங்களால் எது முடியுதோ அதில் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா கூட ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இப்போ இதற்கு தேவையான பொருள் சுருள் பட்டை. இந்த சுருள் பட்டை வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கும், அல்லது பூஜை சாமான் விற்கிற கடையிலையும் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் இன்னைக்கு இரவுக்குள்ளார இந்த தாந்திரிக வழிபாடை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து முழுசாக இருக்கணும், இது மாதிரி ஒரு குச்சி மாதிரி நீட்டாக இருக்கணும், உடஞ்சி உடஞ்சி இருக்கக்கூடாது. அதனால உங்க வீட்டில் இந்த மாதிரி முழுசா இல்லைன்னா புதுசா நீங்க வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நோட்டு, நீங்க பத்து ரூபாய் நோட்டு, ஐந்து ரூபாய் நோட்டு கூட வைக்கலாம். ஆனா எனக்கு பத்து ரூபாய் ஐந்து ரூபாய்லாம் நல்ல நிலையில இல்லை, ஒரு மாதிரி கசங்கன மாதிரி இருந்துச்சு, நான் அதனால அதை பயன்படுத்தலை. நான் ஐம்பது ரூபாய் நோட்டு தான் என்கிட்ட இப்படி புதுசா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதனால நான் ஐம்பது ரூபாய் நோட்டை எடுத்திருக்கிறேன். அதை மாதிரி உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டு நல்ல புதுசாக இருக்குதோ, அதாவது கொஞ்சம் நல்லா பார்த்தாலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நோட்டை எடுத்துக்கோங்க. இப்போ நூறு ரூபா தான் என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இல்லை இரநூறு ரூபா தான் என்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் இரநூறு ரூபாய் நோட்டை கூட இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் வைக்க போகிற நோட்டு அந்த மதிப்பு பல மடங்காக பெருகி உங்களிடமே அது திரும்ப வரும். நிச்சயமாக சத்தியமான வார்த்தைகள் இவை. நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் யாரெல்லாம் இது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுடைய உள்மனது உங்ககிட்ட சொல்லுதோ அவங்க மட்டும் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நல்லது. இது மட்டுமே செஞ்சா நம்ம குபேரராகலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது கூடவே நீங்க உங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, எதற்கும் சோர்ந்து போகக்கூடாது. திரும்ப திரும்ப உங்களான முயற்சிகளை போட்டு பாருங்க. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். யார் ஒருத்தவங்க உங்க ஜாதகமே ரொம்ப மோசமான ஜாதகங்க, நீங்க இப்ப எதுவுமே செய்யாதீங்க, உங்களுக்கு எதுவுமே இப்ப தொட்டது எதுவுமே தொடங்காது அப்படின்னு சொன்னா கூட யார் ஒருத்தவங்க அதெல்லாம் காதுல வாங்கிக்காத, என்னோட முயற்சி என்னோட உழைப்பு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தோட துணையை மட்டும் நம்பி தன்னுடைய உழைப்பை மட்டும் நம்பி காரியத்துல இறங்குறாங்களோ அவங்களுக்கு வெற்றி அவங்க வசம் நிச்சயமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை பொருட்டு நம்ம இதை செஞ்சிருக்கிறோம், நம்மளுக்கு இது கிடைச்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் செய்யறோம். சரிங்களா? இதற்கு இதை மாதிரி இது ரெண்டு இப்ப நம்ம சொல்லியாச்சு. அடுத்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனுகு.
புனுகு ஒரு வாசனை பொருள். இந்த புனுகு, ஜவ்வாது, வெட்டிவேர் இத மாதிரியான மங்கள பொருட்கள் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இருக்கணும். நான் வேணா அதுக்கு வந்து ஒரு தனி பதிவாக கொடுக்குறேன். எந்தெந்த பொருள்லாம் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் உங்கள் கைவசம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். அடுத்த பதிவில் நான் அதை தரேன் உங்களுக்கு. இந்த புனுகு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான வாசனை நிறைந்த ஒரு பொருள். இது வந்து புனுகு பூனை அப்படிங்கிற அந்த பூனையிலிருந்து எடுக்கப்படுது. இது வந்து ஒயிட் பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். எங்க நீங்கள் சொல்கிற பொருள் எதுவுமே என்கிட்ட இல்லைங்க, எனக்கு எந்த பலனும் கிடைக்காதா அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அடுத்த மார்கழி சனிக்கிழமையில இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் கூட ஷாப் பண்ணி புனுகு அப்படின்னு போடுங்க. அதை மாதிரி இந்த சுருள் பட்டை அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை வச்சு கூட பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவங்கவுங்க நாட்டு கரன்சியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கரன்சி வந்து வேணும். இப்போ நம்ம உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் விரதமாக இருந்தாலும் சரி, இல்லை விரதம் இல்லாமல் நான் நார்மலாக தாங்க இருந்தேன், கோயிலுக்கு மட்டும்தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் உங்கள் பூஜை அறையில் பெருமாள் சுவாமிக்கு பெருமாள் சுவாமிக்கு துளசி மாலையை போட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சிடுங்க. இந்த பொருளை எல்லாம் ஒரு தட்டில், தாம்பாளம் மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் இதை மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டா கூட போதும். இதை மாதிரி இருக்கணும், முழுவதுமாக இப்படி இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடஞ்சதெல்லாம் வேண்டாம். உடைஞ்சது என் வசம் இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணி வாங்குங்க. இப்போது இந்த புனுகு இருக்குது இல்லையா, இது வந்து இப்படி பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த ரூபாய் நோட்டோட நான்கு மூலையிலையும் கொஞ்சம் தடவுங்க. தடவிட்டு உங்களுக்கு என்ன தொகை உங்களுக்கு வேணும், நான் கடுமையான உழைப்பு போடுறேன், எனக்கு வந்து தொகை மட்டும் கையில் வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு என்ன தொகை வேணும், பத்து லட்சம் வேணுமா, இல்லை பதினஞ்சு லட்சம் உங்களுக்கு வர அந்த நேரத்தில் தேவையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தொகையை மனசில் நினைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதில் எழுதலாம், பதினைந்து லட்சம் வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரூபாய் நோட்டெல்லாம் எழுதக்கூடாது, சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து கடையில் போய் கொடுத்து பொருள்லாம் வாங்க போகிறது கிடையாது. இந்த ரூபாய் நோட்டை நம்மளே தான் வச்சுக்க போகிறோம். அதனால் எழுதணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா எண்ணம் விட எழுத்து வடிவம் இன்னும் வந்து சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் இப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த சுருள் பட்டையை இதில் வச்சுட்டு இந்த ரூபாய் நோட்டை இதை மாதிரி சுருட்டிடுங்க. இதை வந்து வீட்டில் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யலாம். பணம் வந்து பல மடங்கு பெருகி உங்களிடம் திரும்ப வரும்.
இதை வந்து அழகாக சுருட்டிடுங்க சுருட்டிடுங்க. இதை மாதிரி சுருட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு கயிறு போட்டு இதில் வந்து நம்ம கட்டி அப்படியே உங்கள் பூஜை அறையில் திறந்தபடியே இருக்கலாம். இப்போ நான் மட்டும்தான் என் பூஜை அறைக்கு போவேன், ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்னா நீங்கள் அப்படியே இதை வைக்கலாம். உங்கள் கல்லாப்பெட்டிலையும் நீங்கள் அப்படியே வைக்கலாம். இல்லை இதை வந்து நான் வந்து ரகசியமாக பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணியில் சுருட்டி சாமி ஃபோட்டோக்கு பின்னாடியோ எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இந்த பூஜை செய்வதில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை. எங்கள் மாமியாருக்கு நான் பூஜை செய்கிறது பிடிக்கல அப்படின்னா நிறைய சகோதரி கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. அவங்க இதை மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மட்டும் நலமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் நம்மள நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.